இந்த அளவுக்கு மோசமா இறங்குவீங்களா? காலமானார்னு ஹேஷ்டேக்லாம் முதல்ல போடலாமா? வர வர விஜய் அஜித் ரசிகர்கள் ரொம்ப எல்லையை மீறி போயிட்டு இருக்காங்கப்பா. என்ன அப்படின்றத பத்தி தெளிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விஜய்க்கும் சரி அஜித்க்கும் சரி தனித்தனியாக இருவருக்குமே ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. விஜய்க்காகவும் அஜித்காகவும் தனித்தனியாக அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே மாறி மாறி போட்டி போடுறதும் சவால்கள் விடுறதும் இந்த மாதிரி ஒருத்தருக்காக ஒருத்தர் நிக்கிறதுமே அப்போல இருந்து இப்போ வரும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. இந்த நிலையில தான் விஜய் அரசியல், விஜயுடைய தளபதி 69 படம்னு ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. மறுபக்கம் கடவுளே அஜித்தே அப்படின்னு ரசிகர்கள் கோஷம் போட்டு அஜித்தையும் ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே மாறி மாறி சோசியல் மீடியாவில நிறைய விதமான சர்ச்சைகளும் நிறைய விதமான ட்ரெண்டிங்ஸும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ சோசியல் மீடியாவில காலையில இருந்தே படும் மோசமா விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் இப்போ ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. அது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த hastag என்ன அப்படின்றத பத்தியும் பார்க்க போறோம். தமிழ் சினிமாவை விட்டு போறதாகவும் அரசியல்ல குதிக்க போறதாகவும் விஜய் அறிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா 69 படமும் கடைசி படமாவும் அறிவிச்சிருந்தாரு. தவெகவோட முதல் மாநாட்டுக்கு அஜித் ரசிகர்கள் நிறைய பேர் அண்ணன் தம்பி உறவோட பேனர்கள் வச்சு பார்க்க முடிஞ்சது. அது எல்லாமே பார்க்கிறது ஒரு ரசிக்கக்கூடிய விஷயமாவே இருந்தது. ஆனா இப்போ அது எல்லாத்தையுமே மாத்துற மாதிரியான ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. vidamuyarchi படத்துடைய அப்டேட்கள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில காலமானார் அஜித், காலமானார் விஜய் அப்படின்னு குரோதத்தோட காலமானார் விஜய் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மோசமா ஒரு ஹேஷ்டேகை இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காலமானார் அஜித், காலமானார் விஜய் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மோசமா என்ன காரணங்கள்னே தெரியாம ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ரசிகர்கள் வந்து யாருக்காக ரசிகர்களா இருக்காங்களோ அவங்களையே வந்து ரொம்ப மோசமா இழிவுபடுத்துற மாதிரி அவங்க காலமாகிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மாத்தி மாத்தி hastag போட்டுட்டு இருக்கிறது இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கிறவங்க எல்லாமே இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிறீங்க, நீங்க வந்து உண்மையா ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? ஏன்னா அஜித்தும் சரி விஜயும் சரி ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நட்பா இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அவங்கள வந்து நீங்க ரசிக்கிறீங்க அப்படின்னா அவங்கள இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி ஒரு hastag வந்து ட்ரெண்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சில பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்களுமே சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டே தான் இருக்கு.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலுக்கு அஜித்தும் சரி விஜயும் சரி ரெண்டு பேரும் அவங்களுடைய அறிக்கைகளை வெளியிட வேண்டும். அவங்களுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி நடந்துக்க கூடாது அப்படின்னும் அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னும் ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டும், கண்டன அறிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்னும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சினிமா ஆர்வலர்களும் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.